சென்னை கலைவாணர் அரங்கில் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு 3 வேளையும் உணவு திட்டம், குடியிருப்பு வீடுகள் மற்றும் புதிய நலத்திட்டங்களை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அவர் பேசும்போது, ஆரோக்கியமாக வாழ அடிப்படை தூய்மைதான். வெயில், மழை, வெள்ளம் என எந்த பேரிடர் வந்தாலும் தூய்மை பணியாளர்கள் பங்கு முக்கியமானது. உங்களால் தான் சென்னை நீர்நிலைகள் தூய்மையாக உள்ளது. தூய்மை பணியாளர்கள் செய்வது வேலையல்ல, சேவை. அவர்களது பாதுகாப்பு எங்கள் கடமை. விடியும் போது சென்னை நகரம் தூய்மையாக இருக்க தூய்மை பணியாளர்களே காரணம் என தெரிவித்துள்ளார். தென்கொரியாவை சேர்ந்த பிரபல காலணி நிறுவனம் தமிழகத்தில் தொழில் தொடங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து இருந்தது. தற்போது வாபஸ் பெற்றுக்கொண்டு ஆந்திராவில் தொழிற்சாலை அமைக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக முதல்வர் ஸ்டாலினும் தொழில்துறை அமைச்சரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் நிலையில் அவர்கள் பெருமையாக அறிவித்த முதலீடுகள் அண்டை மாநிலங்களுக்கு நகர்ந்து வருகின்றன. தென்கொரிய நிறுவனம் வாசா உங் 1720 கோடி முதலீட்டில் 20,000 நேரடி வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் பெரிய அளவிலான காலணிகள் உற்பத்தி நிலையத்தை அமைக்க ஒப்புக்கொண்டதாக தமிழக தொழில்துறை அமைச்சர் அறிவித்தார். 3 மாதங்களுக்குள் இந்த முதலீட்டை ஆந்திர பிரதேசத்துக்கு மாற்ற வாசாவுங் தீர்மானித்துள்ளது. பிற மாநிலங்கள் உலகளாவிய உற்பத்தியை ஈர்க்க வேகமாக செயல்படும் நேரத்தில் அலட்சியம் மற்றும் நிர்வாக பற்றாக்குறையால் தமிழகம் தனது நிலையை இழந்து வருகிறது. தமிழக ஆட்சி நிர்வாகத்தின் மீதான சாதகமான எண்ணம் இல்லாததால் சர்வதேச நிறுவனங்கள் வேறு மாநிலங்களுக்கு செல்கிறது. ஒரு காலத்தில் வாய்ப்புகளின் நிலமாக இருந்த தமிழகத்தை திமுக தவறவிட்ட வாய்ப்புகளின் நிலமாக மாற்றியுள்ளது என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். எதிர்ப்பு அரசியலை ஒரு லெவலுக்கு மேல் மக்கள் விரும்ப மாட்டார்கள். விஜய் SIR எதிர்க்கிறார் என்றால் என்ன தவறு என்று சொல்லட்டும். பீகாரில் நாம் ஓட்டுரிமையை பறித்திருக்கிறோமா அதை சொல்லட்டும். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு குழுவை பீகாருக்கு அனுப்பட்டும். அங்கு போய் பார்த்துவிட்டு வரட்டும். வெறும் எதிர்ப்பு அரசியலை மட்டும் கையில் எடுத்தால் காங்கிரசுக்கு கிடைத்த அதே நிலைமைதான் மற்ற கட்சிகளுக்கும் கிடைக்கும் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
தமிழக வெற்றி கழகம் அதனுடைய தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு என்னுடைய அறிவுறுத்தல் என்னன்னாங்கன்னா, எனக்கு அரசியல்ல எதிர்ப்பது மட்டுமே மக்கள் பார்ப்பதில்லை. இல்லை, நான் வந்து அரசியல் கட்சியாக நான் தொடங்கிய காரணத்திலிருந்து பிஜேபி எதிர்ப்பேன் எதிர்ப்பேன் எதிர்ப்பேன், ஃபைன். இன்னைக்கு விஜய் அவர்களுடைய மனநிலையோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்காக ஒன்னொன்னு செய்யறாங்க. உதாரணத்துக்கு special intensive roll revision election commission நடத்துறாங்க. சுதந்திரத்திற்கு பிறகு 12 முறை நடத்தி இருக்கின்றார்கள். புதுவையில் 13வது முறை நடக்குது. கடைசியாக புதுவையில் 2002 நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் 2002 2005 தமிழ்நாட்டில் 2 வருஷம் நடந்துச்சுங்கண்ணா, பாதி பாதியாக நடந்துச்சு. விஜய் அவர்கள் தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய ஒன்னையும் பிஜேபியோட லிங்க் பண்ணி அதை எதிர்க்கிறாங்க.
எது செய்தாலும் எதிர்க்கிறாங்க. வெறும் எதிர்ப்பு அரசியலை மட்டும் மக்கள் பார்த்து ஓட்டு போற போறது இல்லைன்னா, ஆரோக்கியமா என்ன சொல்ல போறீங்க, என்ன செய்ய போறீங்க? ராகுல் காந்தி அவர்கள் இதை செஞ்சு செஞ்சு தானே பனிஷ்மெண்ட் கிடைக்குதுங்கன்னா. 95 தேர்தல் ராகுல் காந்தி தோத்துருக்காங்கன்னா, 95 தேர்தல், கடைசி 95 தேர்தல் தோத்துருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்குள்ள வந்து பொறுப்பெடுத்த பிறகு 95வது தேர்தல் தோல்விதான் பீகார். ஏன்னா எதிர்க்கிறாங்க, ஆரோக்கியமான விஷயத்தை சொல்றது இல்லைங்க. அதனால இன்னைக்கு விஜய் அவர்களும் அதையே தான் நான் செய்ய போறேன். நான் எதிர்க்கின்ற மனப்பக்குவத்துல மட்டும்தான் இருக்கேன்னா மக்கள் அதை விரும்ப மாட்டாங்க ஒரு லெவலுக்கு மேல.
SIRக்கு எதிர்ப்பு தெரிவித்து தவெக நேற்று போராட்டம் நடத்தியது. அக்கட்சியின் தலைவர் விஜய் வீடியோ ஒன்றையும் வெளியிட்டு இருந்தார். கொஞ்சம் ஏமாந்தால் ஓட்டுரிமை இல்லாத நிலை வந்தாலும் வரலாம். முதல் முறை வாக்காளர்கள் அதற்கான படிவம் 6 பூர்த்தி செய்து அளிக்க வேண்டும். இறந்தவர்கள், போலி வாக்காளர்களை நீக்குதல், முதல் முறை வாக்காளர்கள், ஓட்டு இல்லாதவர்களை சேர்த்தல் என்ற போன்ற பணிகளை செய்தால் போதுமானது. ஏற்கனவே பட்டியலில் உள்ள 6.36 லட்சம் கோடி வாக்காளர்களை மீண்டும் எதற்காக விண்ணப்பிக்க சொல்ல வேண்டும்? மொத்தம் உள்ள 6.36 லட்சம் கோடி வாக்காளர்களுக்கு படிவங்கள் கொடுத்து பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை திரும்ப பெறும் பணிகளை ஒரு மாதத்தில் எப்படி முடிக்க முடியும்? ஓட்டுச்சாவடி அலுவலர் வரும்போது வீட்டில் இல்லை என்றால் என்ன செய்வது? முதல் முறை வாக்காளர்கள் படிவம் 6 பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். SIR படிவங்கள் தவெகவினருக்கு கொடுக்கப்படுவதில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து தேர்தல் கமிஷன் அதிகாரிகள் கூறும்போது, முதல் முறை வாக்காளர்கள், ஓட்டு இல்லாதவர்கள் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கவும், இறந்தவர்கள், முகவரி மாறி சென்றவர்கள் பெயர்களை நீக்கவும் எப்போது வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். SIR எனப்படும் சிறப்பு திருத்தப் பணி 10 அல்லது 15 ஆண்டுகள் என குறிப்பிட்ட கால இடைவெளியில் நடக்கும். போலி வாக்காளர்களை நீக்க இப்பணி மேற்கொள்ளப்படுகிறது. இதில் அனைத்து வாக்காளர்களும் பட்டியலில் சேர்க்கப்படுவர். இதற்காக தற்போது வாக்காளர் கணக்கெடுப்பு படிவம் வீடுதோறும் வழங்கப்படுகிறது. அப்படிவங்கள் பூர்த்தி செய்து பெறப்பட்ட பின் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அதன் பின் விடுபட்டோரை சேர்க்க வாய்ப்பு வழங்கப்படும். விதிகள் தெரியாமல் தற்போது படிவம் 6 பூர்த்தி செய்து வழங்கும்படி விஜய் கூறியுள்ளார். ஓட்டுச்சாவடி அலுவலர்களால் யார் தவெகவில் உள்ளனர் என்பதை கண்டறிய முடியாது. எனவே தவெகவினருக்கு மட்டும் விண்ணப்பம் வழங்கவில்லை என்பது தவறான குற்றச்சாட்டு என தெரிவித்துள்ளனர். திருச்சியில் நிருபர்களிடம் பேசிய சீமான், காங்கிரஸ் கட்சியை அடியோடு ஒழிக்க வேண்டும். காங்கிரஸ் தோல்வியடைவது எனக்கு மகிழ்ச்சிதான். காங்கிரஸ் வீழ்வதில் எனக்கு பெருமையே. காங்கிரஸை வீழ்த்துவதற்கு தான் நான் களத்திற்கு வந்தேன். தமிழகத்தில் காமராஜர் மறைவுக்கு பின் காங்கிரஸ் கட்சி அழிந்துவிட்டது. தற்போது இருப்பது ஒரு கம்பெனி தான் என விமர்சித்துள்ளார்.
நான் காங்கிரஸ்னு ஒரு கட்சியவே அழித்து ஒழிக்கிறதுக்காக களத்துக்கு வந்த மகன். என் இனத்தை அழித்தது, என் இனத்தின் விடுதலை கனவை அழித்தது, கச்சத்தீவை தாந்தோன்றித்தனமாக எடுத்து கொடுத்து என் மீனவன் வாழ்வுரிமை பறித்தது, 10 லட்சம் பேரை ஒரே ராத்திரியில் நாடற்றவனாக இறக்கி விட்டது. இங்கே ராஜீவ் ஜெயவர்த்தனை ஒப்பந்தத்தில் எங்கள் இனத்தின் விடுதலை கனவை அழித்து நாசமாக்கியது. எனக்கு இருக்கிற வலியும் வன்மமும் உலகத்தில் எவன்கிட்டையும் சொல்ல முடியாது, புரியுதா? காங்கிரஸை ஒழிக்கிறதுக்காக தான் இந்த களத்துக்கே வந்தேன் நான். அதனால் அது வீழ்றதுல எனக்கு பெருமை தான். என்னைக்கு என் தாத்தன் காமராஜ் செத்தானோ அன்னைக்கே காங்கிரஸ் இந்த நிலத்துல செத்துச்சு. இப்போ இருக்கிறது ஒரு கம்பெனி, அதை போய் பேசிக்க வேண்டியதில்லை.
பீகார் தேர்தல் முடிவுக்கு SIRஐ காரணம் சொல்வது துரதிருஷ்டவசமானது என ஓவேசி தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த பீகார் சட்டசபை தேர்தலில் 6 தொகுதிகளில் ஓவேசி கட்சி வெற்றி பெற்றுள்ளது. இதுகுறித்து நிருபர்களிடம் பேசிய அவர், அகிலேஷ் யாதவ் பீகார் தேர்தலில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைத்ததுக்கு வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் காரணம் என சொல்லவே ஆரம்பித்து இருப்பது துரதிருஷ்டவசமானது. இது தவறு என அசாவுதீன் ஓவேசி தெரிவித்துள்ளார். பயங்கரவாதிகள் வேலை பார்த்த அல் ஃபலா பல்கலை மீது மோசடி வழக்கு பதிவாகியுள்ளது. கடந்த 10ஆம் தேதி டில்லி செங்கோட்டை பகுதியில் நிகழ்ந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் 13 பேர் பலியாகினர். பயங்கரவாத தாக்குதலாக அறியப்பட்ட இந்த சம்பவத்தில் காரை இயக்கி வெடிக்கச் செய்தது உமர் நபி என தெரியவந்தது. அதேபோல் இந்த குண்டுவெடிப்பில் பெண் டாக்டரான ஷாபின் சையத் மற்றும் மேலும் 2 டாக்டர்களுக்கும் தொடர்பு உண்டு என கண்டுபிடிக்கப்பட்டது. இவர்கள் 4 பேரும் டில்லி அருகே பரிதாபாத்தில் உள்ள அல் ஃபலா பல்கலையில் பணியாற்றியது தெரியவந்ததை அடுத்து அந்த பல்கலைக்கழகத்தில் புலனாய்வு அமைப்புகளின் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. அல்ஃபலா மருத்துவமனைக்கு கிடைக்கும் நிதி மற்றும் அதன் வரவு செலவு குறித்து விரிவான விசாரணை நடத்தி வருகின்றன. அதேபோல தேசிய மதிப்பீடு மற்றும் அங்கீகாரம் பெற்றதாக அல்ஃபலா பல்கலை சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டிருந்த நிலையில் இதற்கு NAAC மறுப்பு தெரிவித்திருந்தது. இதனால் போலியான தகவலை குறிப்பிட்டிருந்தது அம்பலமானது. இந்த நிலையில் அல்ஃபலா பல்கலை மீது டில்லி குற்றப்பிரிவு போலீசார் இரு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஏமாற்றுதல் மற்றும் முறைகேடு ஆகிய இரு பிரிவுகளின் வழக்கு பதிவு செய்ததுடன் பல்கலைக்கழகத்திற்கு நேரில் சென்று விசாரணை நடத்தியுள்ளனர். மேலும் பல்கலைக்கழகம் தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பிக்கும்படி நோட்டீஸ் அளித்துள்ளனர். ஆதாரம் இல்லாமல் ஓட்டு திருடியதாக தொடர்ந்து காங்கிரஸ் குற்றம் சாட்டி வருவது அக்கட்சிக்கு மேலும் தோல்வியையே கொடுக்கும் என மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் சத்ரபதி சம்பாஜி நகர் மாவட்டத்தில் நடந்த நிகழ்ச்சியில் முதல்வர் பட்னவிஸ் கலந்து கொண்டு பேசினார். தேர்தல் கமிஷனிடமோ அல்லது நீதிமன்றங்களிடமோ எந்த ஆதாரத்தையும் சமர்ப்பிக்காமல் ஓட்டுப்பதிவில் மோசடி மற்றும் முறைகேடுகள் என்று காங்கிரஸ் கூறிய குற்றச்சாட்டுகள் மேலும் தேர்தல் தோல்விகளுக்கு வழிவகுக்கும். காங்கிரஸ் மக்களுடன் மீண்டும் இணைந்து பொதுமக்களை பற்றிய உண்மையான பிரச்சனைகளை எழுப்ப வேண்டும். பிரதமர் மோடி மீது மக்கள் தொடர்ந்து நம்பிக்கை வைத்திருக்கின்றனர். எதிர்க்கட்சிகளின் போலி கதைக்கு நாட்டு மக்கள் நேரடியாக பதிலளித்து வருகின்றனர். காங்கிரஸ் தனது அணுகுமுறையை மேம்படுத்தவில்லை என்றால் மகாராஷ்டிராவில் வரவேற்கும் உள்ளாட்சி தேர்தல்களிலும் அதே தோல்வியை சந்திக்க நேரிடும் என பட்னவிஸ் தெரிவித்தார்.
டில்லியில் இந்திய ராணுவ பாரம்பரிய திருவிழா கடந்த 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் நடந்தது. இதில் முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌஹான் தன் புதிய நூலை வெளியிட்டு பேசினார். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை எடுத்த போது ராணுவம், கடற்படை, விமானப்படை மூன்றும் ஒருங்கிணைந்து செயல்பட்டன. நம் மேற்கு எல்லைக்கு தளவாடங்களை அனுப்ப வேண்டியிருந்தது. அதை விமானப்படை செய்தது. கடற்படையும் எல்லை தாண்டிய தாக்குதலில் பங்கு வகித்தது. எதிர்காலத்தில் இந்த ஒருங்கிணைப்பை இன்னும் விரைவானதாக மாற்ற எல்லைகளில் ஒருங்கிணைப்பு மையம் ஏற்படுத்தப்படும் என தெரிவித்தார். கடந்த யாத்திரையின் போது மாயமான சீக்கிய பெண் பாகிஸ்தானில் மதமாற்றம் செய்து திருமணம். கடந்த 5ஆம் தேதி குருநானக் ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவுக்கு குடிபெயர்ந்தவர்கள் குருநானக் ஜெயந்தி விழாவை கொண்டாட பாகிஸ்தானுக்கு யாத்திரை செல்வது வழக்கம். இதற்காக இரு நாடுகளிடையே பரஸ்பரமான ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இதையொட்டி நவம்பர் 4ஆம் தேதி இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பரஸ்பர ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வாகா அடாரி எல்லையை கடந்து சில சீக்கிய பக்தர்களுடன் சேர்ந்து பஞ்சாபின் கபூர்தலா பகுதியைச் சேர்ந்த சரப்ஜீத் கவுரும் பாகிஸ்தானுக்கு சென்றுள்ளார். கடந்த நவம்பர் 13ஆம் தேதி மொத்தம் 1900 பக்தர்கள் மீண்டும் இந்தியா திரும்பிய நிலையில் சரப்ஜீத் கவுர் மட்டும் வரவில்லை. அதேபோல பாகிஸ்தான் குடியேற்ற அதிகாரிகளுக்கும் கவுர் மட்டும் நாட்டை விட்டு வெளியேறவில்லை என்று இந்திய அதிகாரியிடம் தகவல் கொடுத்தனர். இதனிடையே சரப்ஜீத் கவுர் மதமாற்றம் செய்து லாகூரின் ஷேக்புரா மாவட்டத்தைச் சேர்ந்த நசீர் ஹுசைன் என்பவரை திருமணம் செய்து கொண்டுள்ளார். இது தொடர்பாக இந்திய அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். மெக்சிகோவில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களால் கொலை செய்யப்பட்ட மேயர் கார்லோஸ் மான்சோவிற்கு நியாயம் கேட்டும், போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் அட்டகாசத்தை கட்டுப்படுத்த தவறிய அதிபர் பதவி விலகக் கோரியும் அந்நாட்டு GenZ எனப்படும் இளம் தலைமுறையினர் போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர்.